மணவாட்டியின் வாய் எப்படி இருக்க வேண்டும்? ஹல்லேலூயா. மணவாளனுடைய வாய் வார்த்தை நிறைந்தவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் பிழைக்க முடியாது. தேவன் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையால் பிழைப்பான். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம சாப்பாட்டுல மட்டும் பிழைக்க முடியாது மக்களே. ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ஆசீர்வாதப்பட்ட ஜனமே, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் என்றால் உனக்காக மாற்றினார். ருசில்லாத வாழ்க்கை. ஹல்லேலூயா. கொஞ்சம் சற்று யோசிச்சு பாருங்க, நம்ம எங்க இருந்தோங்க, எங்க எப்படி இருந்தோங்க? பாவத்துல வாழ்ந்து தேவனுக்கு தூரமா இருந்தோங்க. ஆமென். ஒன்றும் ருசில்லாத ஒரு வாழ்க்கைங்க. அதே திராட்சரசமாய் மாற்றி, ஆமே, எப்படி மாற்றினாருங்க? தண்ணீரை திராட்சரசம்னா அவரோட வாயின் வார்த்தை அவ்வளவுதாங்க. அவர் அவர் கரங்களை வைக்கவில்லை, ஒன்றுமே சொல்லவில்லை. அந்த தண்ணீரை மொண்டு கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுங்கள், அவர்கள் எல்லார்ட்டும் அந்த கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு திராட்சரசமாய் மாறிவிட்டது. அப்போ ஆண்டோடு வாழ்ந்து வருகிற வார்த்தைகள் எல்லாம் மகிமையின் வார்த்தைகள். ஹல்லேலூயா. திராட்சரசம் நமக்காக என்ற மகிமையின் வாழ்க்கை என்றால் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார். அவருடைய ஜீவனுக்கு அடையாளமாக, அவர் ரத்தத்தின் அடையாளமாக நாம் இன்றைக்கு ரசத்தை பானம் பண்ணுகிறோம். ஆமென். சபைகளிலே. ஆதலால் ஒரு மணவாட்டி வாய் எப்படி இருக்க வேண்டும்? நாம் நம்முடைய வாய் எப்படி இருக்கணுங்க? ஹல்லேலூயா. தேவ சபையிலே நாம் நிறைய வார்த்தைகள் கேட்டு வாசிப்போம். உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், என் மணவாளியே அப்படி என்றால் என்ன? எவ்வளவு அழகா கூப்பிடுறாரு பாருங்க. ஏ உன் உதடுகளிலிருந்து தேன் ஒழுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகு பார்த்தீங்களா? நம்ம வாயில என்னென்ன வார்த்தை வருகிறதோ. ஆமென். அவிசுவாசமான வார்த்தைகள், கோபமான வார்த்தைகள், குறை சொல்லுகிற வார்த்தைகள். ஹல்லேலூயா. ஆனால் தேவன் நம்மை குறித்து தரிசனம் வச்சிருக்கிறார் பாருங்க. நமக்கு தான் தரிசனம் இல்லை. ஆமென். பாருங்க, யோபின் மனைவிக்கு தரிசனம் இல்லை. அதனால்தான் அவன் பைத்தியக்காரி மாதிரி பேசினா. அவன் வாயில வார்த்தை பைத்தியமான வார்த்தை. தேவனை தூஷித்து ஜீவனை விடு. யோபின் மனைவி தரிசனம் இல்லாத ஒரு ஸ்திரீயின் வாயில என்ன வருங்க? பைத்தியக்காரி வார்த்தை தான் வரும். ஹல்லேலூயா. அப்ப மணவாட்டி என்றால் உனக்கு ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். உன் உதட்டில் தேன் ஒழுகிறது. அப்படி என்றால் என்ன? பரிசுத்தம், இன்பம். ஹல்லேலூயா. நீ அநேகருக்கு தேவனுடைய வார்த்தை சொல்கிற சுவிசேஷம் உள்ள மணவாட்டியாய் நீ வாழ வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. அப்படி சுத்தமான தேன் அப்படி என்ன தெரியுங்களா? உன் வார்த்தை சுத்தமா இருக்கணும். நீ ஒண்ணு சொல்ற, ஒண்ணு செய்யற. ஹல்லேலூயா. அப்பா நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஜெபிக்க மாற்று மறந்து விடுகிறாய். அப்பா வேதத்தை வாசிக்கிறேன்ப்பா, வாசிக்கவில்லை. ஹல்லேலூயா. உமக்காக வாழறப்பா, வாழ முடியல. பாருங்க, அன்பான சீஷன் யோவான் இருந்தார் இல்லைங்களா? வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், தேவ தூதரை பார்த்து, உன் கையில் இருக்கிற புஸ்தகம் என்ன? இது சிறு புஸ்தகம், இது என்னட்ட கொடுன்னு சொல்றாரு. உடனே அவன் சொல்றான், இந்த சிறு புஸ்தகத்தை நீ வாங்கி புசி, உன்னுடைய வாய்க்கு அது எப்படி இருக்கும்? மதுரமா இருக்கும், தேனை போல் இருக்கும் சொல்றான். ஆனா உன் வயிற்றுக்கு அது கசப்பா இருக்கும். இது ஒரு வெளிப்பாடு. இயேசுவின் மார்பிலே சாய்ந்த யோவானுக்கு கர்த்தர் கொடுத்த வெளிப்பாடு. அதாவது தேவனுடைய வார்த்தை வாய்க்கு எப்படி இருக்குங்க? இன்பமாகவும் தேனாக இருக்கும். அதை நீ உட்கொள்ளும் பொழுதே, ஆமென், கிறிஸ்துவுக்காக நீ வாழும் என்று சொல்லும் போது கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும். ஹல்லேலூயா. கேட்கறது நல்லா இருக்கும், வாழறது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கசப்பு. இது எப்படி வாழ முடியும்? ஆனா நீ என்ன சொல்ற? நான் வாழறேன்னு சொல்ற. அப்போ உன் வாய் எப்படிப்பட்ட வாய்? கசப்பான வாயா? பாருங்க, பலு சர்பத்தினுள்ள விஷம் அதோட நாவு கீழே இருக்கு. பேசுறதெல்லாம் விஷம். ஹல்லேலூயா. ஒரு நல்ல பால் உள்ள ஒரு குடத்துல ஒரு சொட்டு விஷத்தை போட்டீங்கன்னா கெட்டு போயிடும். எல்லாம் விஷம்தான். ஆமென். அதே போல ஒரு நல்ல வாழ்க்கையில ஒரு விஷமான வார்த்தை, ஹல்லேலூயா, ஒரு ஆதாயமான வார்த்தை, ஒரு கடினமான வார்த்தை, நீ எதுக்கு இருக்கிற, போய்விடு, நான் உனக்காக வாழறேனா அப்படி குடும்பத்துல பேசுறாங்க பாத்தீங்களா? எதுக்கு வாழற, உன் இஷ்டம் போலவா, ஏன் இஷ்டம் போல, எல்லாம் வாழ்க்கை ஒரு சுற்று விஷம் தாங்க. ஆமென். நான் உன் பேச்சு கேட்க மாட்டேன், நான் நான் என் இஷ்டம் தான் வாழுவேன், நீ என்ன சொல்றது, உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, குடும்பத்துல நடக்கிற காரியம்தான். யார் யாரும் கீழ்ப்பட மாட்டாங்க. நீ கிறிஸ்தவர்கள் தான், ஆ அவரை பார்த்தியா, இவரை பார்த்தியா, எல்லாரும் பார்த்துட்டு பாத்தாளத்து போ, நம்மளும் பாத்தாளத்து போக வேண்டியதுதான். அப்போ ஒரு சொட்டு அந்த விஷம் ஒரு குட பால்ல பட்ட உடனே எல்லாம் பால், அப்போ இறுதியும் விஷமாய் மாறும். அதே போல பாருங்க, விஷத்துல ஒரு குட நிறைய விஷத்துல ஒரு சொட்டு பாலை ஊத்துனாலும் அது விஷம்தான், விஷம் விஷம்தான். ஹல்லேலூயா. ஆனா என் மனவாட்டியே, உன் வாயில புறப்படுகிற வார்த்தை ஒழுங்குள்ள வார்த்தையா இருக்க வேண்டும், சீர்திருக்க வேண்டும், மற்றவர்களுக்காக வாழ வைக்கிற வார்த்தையா இருக்க வேண்டும். ஒழுங்குபடுத்து. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒழுங்கில்லாத இடத்தை நீ ஒழுங்குபடுத்து, கடிந்து கொள், சாந்தமாய் சொல். ஹல்லேலூயா. வேதத்துல நல்ல வார்த்தை, ஆசீர்வதிப்பார், உன்னை ரட்சிப்பார், உன்னை பலப்படுத்துவார், நீ ஆயிரம் மடங்கு நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். இந்த வார்த்தை நல்லா இருக்கும். ஆனா ஏசப்பாக்காக வாழுங்க, அப்படி சிலுவையை சுமந்து கொள்ளு வாருங்களேன். சிலுவையில எனக்கு எதுக்குங்க, என் வாழ்க்கையை சிலுவை தான். இதுல என்னங்க, ஆ, கொஞ்சம் வயிற்று கசப்பு. அப்போ என்ன வார்த்தை, மனவாட்டியே நீ யார் தெரியுமா? நீ சுத்தமுள்ள வார்த்தை மற்றவர்கள் நீ பேசும் பொழுது அது மற்றவர்கள் கசப்பதான் இருக்கும், ஆனால் அவர்கள் வாழ்க்கையை சுத்தப்படுத்தும். ஆதலால் தேவ சபையே, ஊழியக்காரர்களே, ஊழியக்காரர்களே, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு தேன் போன்ற இந்த விசேஷ மதுரத்தை அநேகருக்கு கொடுக்கும் போது அது அவங்க அதுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது, அவங்க அவங்களுக்கு ஒரு தாங்க முடியாது. ஹல்லேலூயா. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
உட்கொள்ளுங்க. அதுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி மணவாட்டி சுத்தமுள்ளவளாக இருக்க வேண்டும். ஒழுங்கற்ற இடத்திலே நீ வாழக்கூடாது. ஹல்லேலூயா. இருள் இடத்துல உனக்கு வேலை இல்லை. ஆமென். குடும்பத்துல சில ஆவிகள் ஒழுங்கற்று கிடக்கும். அதை பார்த்து கொண்டு நீ என்ன பண்ண, ஜெபிக்க வேண்டும். உன் வாய் மதுரம் என்றால் நீ அவர்களுக்காக போராட வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். அப்பா இவங்களை திருத்துகப்பா, அவங்கள திருத்துப்பா என்று சொல்லும் பொழுது நீ விஷமுள்ள பாத்திரமாய் மாறிவிடுவாய். ஆண்டவரே முதல்ல என்ன திருத்துகப்பா. ஹல்லேலூயா. எத்தனை காலம் நான் வாழணும்ப்பா, எத்தனை காலம் பது சூழ்நிலை இருக்கணும் அப்படி அவர்கிட்ட கேளுங்க, அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஆதலால் இந்த வார்த்தை, இந்த வாயின் வார்த்தை தேனா இருந்தாலும் இதை கேட்கிற மக்கள் உட்கொள்ளும் பொழுது கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்வாதாரை சுகப்படுத்தும்படி. ஆமென். சில மருந்துகள் குணமாக்க வேண்டும் என்றால் அது கசப்புள்ளதாக இருக்கும். ஆமென். அது பாம்பின் விஷம் அல்ல. ஆமென். பாம்பு விஷம் குணப்படுத்தாது, அது நரகத்திலே கொண்டு போய் பாதாளத்தில் நம்மை தங்கும்படி செய்யும். ஆதலால் சில விஷயங்கள் கசப்பா இருந்தாலும் நீ உட்கொள் மகளே, ஏனென்றால் உன் வாய்க்கு தேவன் ஒரு அதிசயம் வைத்திருக்கிறார். மணவாட்டி வாய் மகிழ்ந்திருப்பதாக. ஆமென்.